அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் இருபதாம் தேதி சந்தை எப்படி முடிவுற்றது, நாளைக்கு உண்டான லெவல்ஸை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சிம்பிளாக பார்க்கலாம். நாளைக்கு வந்துட்டு NIFTY பாயுமா பதுங்குமா, ஏன்னா நமக்கு வீக்லி எக்ஸ்பைரி இருக்குது, அதோட டேட்டாஸ் நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு மார்க்கெட் NIFTYயோட க்ளோசிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு நமக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தெட்டு ஹை, இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது லோ பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பதுக்கு இப்போ நமக்கு க்ளோசிங், அதாவது எல்டிபி நம்மளுக்கு முடிஞ்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம பிரித்து ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க நம்ம பார்க்குற ஏடிஎம் எதுவாக எடுத்துக்கோன்னா, எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் செட்டில்மெண்ட் க்ளோசிங் ப்ரைஸ் குறைவாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். கால் புட்டோட டிஃப்ரென்ஸ் குறைவு அப்படின்னு பார்க்கணும். நான் வந்துட்டு இப்போ மார்க்கெட் க்ளோசிங்காக இருக்க முன்னாடியே நம்ம பார்க்கறனால எல்டிபி நம்ம எடுத்துக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற கால் புட்டு தான் நமக்கு வந்துட்டு டிஃப்ரென்ஸ் குறைவாக இருக்கிறாங்க. அதோட டேட்டாஸ் படி பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுடைய எல்டிபி வந்து ஐம்பது ரூபாயும் புட் ஆப்ஷனுடைய எல்டிபி வந்துட்டு ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருக்கிறாங்க. இதோட ஆவரேஜ் பண்ண ஐம்பத்தி மூணு ரூபா. அப்போ நம்ம காமன் ஏடிஎம் ஐம்பத்தி மூணு ரூபாய் அப்படின்னு கிடைக்காது. அப்போ இதை பேஸ் பண்ணி நமக்கு வந்துட்டு call seller put seller panic area அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐம்பது பிளஸ் நமக்கு ஐம்பது பாயிண்ட் அப்படின்னு பார்த்துட்டா இருபத்தஞ்சாயிரத்தி நூறு அப்படிங்கிற இடம் கால் செல்லர் பேனிக் பிளேஸா நமக்கு கிடைக்குது. புட் செல்லரோடது இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்க. அப்போ இருபத்தஞ்சாயிரம் டு இருபத்தஞ்சு நூறுக்குள்ள மார்க்கெட் வந்து ஒரு வால்டைல் சைட்வே ஜோன் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஒன் சைட் மூவ்மெண்ட்டா கிரியேட் ஆகணும் அப்படின்னு இருந்ததுன்னா மார்க்கெட் இருபத்தஞ்சு நூறுக்கு மேல இருபத்தஞ்சாயிரத்துக்கு கீழே இருக்கணும். அப்போ டோட்டல் பிரீமியம் நமக்கு நூறுரூவா வருது, ஐம்பது பிளஸ் ஐம்பத்தஞ்சு. அப்போ நூறு போது மார்க்கெட்ல வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பதும் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பதும். அப்போ நாளைக்கு ஆக்டிவ் ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது, இருபத்தஞ்சாயிரம், இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது, இருபத்தஞ்சாயிரத்தி நூறு, இருபத்தஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பது பார்க்கணும். நாளைக்கு முக்கியமா நீங்க ஆப்ஷன் செயின்ல பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நமக்கு அருகில இருக்கக்கூடிய கண்டினியூஸ் ஸ்ட்ரைக்ல பில்ட் ஆகக்கூடாது. கால் சைடும் புட் சைடும் நம்மளுக்கு அதிகமாக பில்ட் ஆயிட்டு இவங்க ரெண்டு பேருமே கால் புட் ஆப்ஷனுடைய பிரைஸ் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருக்கிற மாதிரி இருந்துன்னா மார்க்கெட் ஒன் சைடுவே போயிடும். இதுல கால் ஆர் புட் யாராச்சும் ஒருத்தர் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே சஸ்டெயின் அண்ட் எஸ்டர்டே ஹைக் மேலே இருந்தாங்கன்னா ஒரு பெரிய ரேலி கிடைக்கும் கூட வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் காமன் ஏடிஎம்மோட பிரைஸ் வந்து குறைவா இருக்கிறதுனால ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக நெருக்கமாக கண்டினியூஸ் ஸ்ட்ரைக்ல அமைஞ்சிருச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து பதங்கருக்கு தான் வாய்ப்பு. சைடுவே ரொம்ப சைடுவே ஏன் நம்ம ட்ரேட் பண்றோம் அப்படிங்கிற யோசிக்கிற அளவுக்கு கூட நமக்கு ட்ரேட் கொண்டு போகலாம். ஸோ அதனால வந்துட்டு வீக்லி எக்ஸ்பைரி வந்து பாயுமா பதுங்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் வந்துட்டு பாயும் அப்படிங்கிறதுக்கு குறைந்தபட்ச வாய்ப்பும் அதிகபட்ச சைடுவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் என்னன்னா டூ வீக்ஸோட ஹைக்கு மேலே மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுனால மார்க்கெட்ல அப்படி பயந்தால் கால் செல்லர் வந்து பேனிக் ஆகணும், இல்லைன்னா புட் செல்லர் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். ஸோ இதற்குண்டான வாய்ப்பு என்ன அப்படிங்கிறதை நாளை தினம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.